Tube Tamil வணக்கம். பத்தாண்டு காலம் நீங்கள் மேலும் அதிகமாக உயிர் வாழ்வதற்கும் இப்போது இருக்கும் நிலையில் இருந்து மேலும் பத்தாண்டு காலம் பின்னோக்கி இளமையாக மாறுவதற்கும் வழி ஏதாவது உண்டா? இருக்கின்றது. ஸ்வீடனில் இருந்து வெளியாகி இருக்கின்ற 10 தகவல்கள் இந்த புத்தகத்தில் இருக்கின்றது. இந்த புத்தகம் 133 பக்கங்களை கொண்டது. ஏராளம் தகவல்களையும் பல லட்சக்கணக்கான பேரை வைத்து செய்யப்பட்ட ஆய்வுகளையும் அடியொற்றி இப்படி வாழ்வோமாக இருந்தால் நாங்கள் மேலும் பத்தாண்டு காலம் இளமையுடன் இந்த ஆயுளை நீட்டிப்பு செய்யலாம் என்று பேட்டில் மேக்கலோண்ட், இவர் சுவீடனுடைய கோட்டபோ பல்கலைக்கழகத்தில் இருந்தவர். 24 நாடுகளில் இந்த புத்தகம் கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கின்றது. பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு பலராலும் வாசிக்கப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது டேனிஷ் மொழியில் இது வந்திருக்கின்றது. இந்த புத்தகத்தில் உள்ள கருப்பொருள் என்ன என்பதை சுருக்கமாக அனைவருக்கும் விளங்கக்கூடிய வகையில் தர முயல்கின்றது இந்த ஆக்கம். உறவுகளே, உங்களுக்காக இன்று இந்த 133 பக்கங்களையும் வாசித்து விட்டு வந்திருக்கின்றேன். ஆகவே கேட்டு பாருங்கள். பத்தாண்டு காலம் ஆயுளை மேலும் நீட்டிப்பு செய்ய முதலாவது தகவல், தேக பயிற்சி அவசியம். உடலை இளமையாக வைத்திருக்கின்ற மிகப்பெரிய மாத்திரை தேக பயிற்சி தான். தேக பயிற்சி செய்வதனால் ஒன்று, நீண்ட ஆயுள் உங்களுக்கு கிடைக்கின்றது. இரண்டாவது, ஸ்ட்ரெஸ், சமுதாய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பலவேறு மன அழுத்தங்களினால் உண்டாகின்ற ஸ்ட்ரெஸ்ஸை மாற்றுகின்றது. மறதி நோயை தோற்கடிக்கின்றது. சர்க்கரை வியாதிக்கு எதிராக தொழிற்படுகின்றது. புற்றுநோயை தடுக்கின்றது. இதய சுகயீனத்தை தடுக்கின்றது. இத்தனை தடைகளையும் இந்த ஒரே ஒரு விடயம் செய்வதனால் உயிர் வாழ்வதற்கு தேக பயிற்சி அவசியம். தகவல் 2, எப்பொழுதுமே உடலில் புதிய சக்தியை உருவாக்கி கொண்டிருங்கள். அந்த புதிய சக்தியை எப்படி உருவாக்குவது? சரியான தேக பயிற்சி ஒன்று சொல்லப்பட்டது. அடுத்தது தூக்கம் அவசியம். மூன்றாவது, மூச்சை சரியாக இழுத்து விட வேண்டும். அதில் சீர்மை தன்மை இருக்க வேண்டும். பயம் எல்லோருக்கும் இருக்கின்றது. எப்பொழுது என்ன நடக்குமோ என்ன ஆகுமோ என்கின்ற அச்சத்தை கைவிட வேண்டும். ஐந்தாவது, ஒழுங்கான ஓய்வு வேண்டும். ஆறாவது, உடலை கண்காணித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அது தலைவலி, வயிற்றுவலி போன்ற பலவேறு வலிகளினால் தகவல்களை தந்து கொண்டே இருக்கும். அதை கண்காணியுங்கள். எப்பொழுதும் திருப்திகரமாக இருங்கள். அதாவது போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்று புரிந்து கொள்ளுங்கள். தகவல் 3, தூக்கம் எங்களுடைய சக்தியை கூட்டுகின்றது. வேலை செய்து களைத்து தூங்குகின்ற பொழுது இழந்து போன சக்தியை உடல் மீண்டும் மீட்டெடுத்து சார்ஜ் செய்யப்பட்ட ஒரு பேட்டரி போல புதிதாக இயங்க ஆரம்பிக்கும். எனவே தூக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்கள். தூங்க போகும் நேரமும் தூங்கி எழும் நேரமும் அன்றாடம் சரியாக இருக்கட்டும். காலை சூரிய ஒளி விழுகின்ற பொழுது எழுந்திருங்கள் என்று அந்த புத்தகம் கூறுகின்றது. தூங்கும் பொழுது கணினி நிறுத்துங்கள், கைத்தொலைபேசி நிறுத்துங்கள், கொரட்டை ஒலி வருகின்றதா, மூச்சு பயிற்சியை எடுங்கள், மூச்சை சீராக விட்டு பயிற்சி எடுத்து பழகுங்கள், நிறையை குறைத்துக் கொள்ளுங்கள். தகவல் 4, சூரிய ஒளி நமது உடலில் படுவது மிக முக்கியம். டி விட்டமின் அவசியமாகும். இந்த டி விட்டமின் சரியாக இருக்குமாக இருந்தால் உயிர் வாழும் காலத்தை நீட்டிப்பு செய்யலாம். இது 10 பெரும் நன்மைகளை செய்கின்றது. முதலாவது புற்றுநோயை தடுக்கின்றது. இரண்டாவது மூளை அழுகல் நோய் என்று கூறப்படுகின்ற ஸ்கெலரோசவை தடுக்கின்றது. மூன்றாவது சர்க்கரை வியாதியை தடுக்கின்றது. நான்காவது காக்காய் வலிப்பு வருவதை, வலியில் பல வகைகள் உண்டு, அவைகளை தடுக்கின்றது. ஐந்தாவது மன அழுத்தம் என்கின்ற டிப்ரெஷனை தடுக்கின்றது. ஆறாவது காலில் இரத்த கட்டி வராமல் தடுக்கின்றது. காலில் இரத்த கட்டி வந்தால் காலை வெட்ட வேண்டி வரலாம். ஏழாவது தோல் அழற்சி நோய்களை தடுக்கின்றது. எட்டாவது எலும்பு நோயை தடுக்கின்றது. ஒன்பதாவது மறதி நோயை மாற்றுகின்றது. பத்தாவது இன்ஃபெக்ஷன் உருவாகாமல் தடுக்கின்றது. இந்த 10 விடயங்களும் நடைபெற வேண்டுமாக இருந்தால் சூரிய ஒளி முக்கியம். சூரிய ஒளி எடுக்கின்ற பெண்களையும் எடுக்காத பெண்களையும் பல்லாயிரக்கணக்கில் இணைத்து எடுக்கப்பட்ட தகவல் இதுவாகும். டி விட்டமின் தொடர்பாக நடத்தப்பட்ட ஆய்வில் 100 பேர் தோல் புற்றுநோயினால் மரணமடைந்தால் அதில் 30 பேர் விட்டமின் டி பற்றாமல் அந்த நோய்க்குள்ளாகி மரணமடைந்திருக்கின்றார்கள். தகவல் 5, ஆரோக்கிய உணவு எப்பொழுதும் முக்கியம். உணவில் 2 தன்மைகள் உண்டு. பல உணவுகள் இரத்தத்தில் விரைவாக சர்க்கரையை ஏற்றும், இரண்டாவது மிக மெதுவாக ஏற்றும். இதில் மிக மெதுவாக சர்க்கரையை அதிகரிப்பதைத்தான் நாங்கள் கூடுதல் கவனம் எடுத்து உணவாக உண்ண வேண்டும் என்று கூறுகின்றார்கள். இதற்காக ஏராளம் விளக்கங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதை நீங்கள் சமூக வலைத்தளங்களில் பல வைத்தியர்கள் கூறியதில் இருந்து உணவுப் பொருட்கள் பற்றி அறிந்திருப்பீர்கள். ஆனால் சர்க்கரை வியாதியை வெல்வதற்கு கீட்டோ மெல் என்று கூறப்படுகின்ற ஒரு வகையான உணவு, அதாவது கார்போஹைட்ரேட் இல்லாத உணவு வகை என்கின்ற ஒரு உணவு வகைக்கான தனி புத்தகம் வந்திருக்கின்றது. அதை உண்பதன் மூலமாக சர்க்கரை வியாதியில் இருந்து பெரும்பாலும் மாத்திரைகளை எடுக்கத்தான் வேண்டும், ஆனால் விடுதலை பெற்றுவிடலாம். இன்று இந்த உணவு முறை உலகளவில் பிரபலமடைந்து வருகின்றது. ஆறாவது, சரியானதை குடித்தல் வேண்டும். தண்ணீர் முக்கியமானது. காபி டீ நல்லது அல்ல, மதுபானம் நல்லது அல்ல. அதிகமான காப்பி அதிகமான டீ என்பவற்றில் ரசாயன பொருட்கள் உண்டு. வைன் குடிப்பது, மற்றும் மதுபானங்களை குடிப்பது போன்றவற்றில் பலவேறு பிரச்சனைகள் வரும். முதலாவது சர்க்கரை வியாதி ஏற்படும். இரண்டாவது மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டு மரணிக்க நேரிடும். மூன்றாவது அல்சிமைட்ஸ் என்று கூறப்படுகின்ற மூளை அழுகல் நோய் வரும். நான்காவது பார்க்கிங்ஸ்டன் என்கின்ற நோய் வரும். ஐந்தாவது புற்றுநோய்களை உருவாக்கும். எனவே குடிப்பதில் கூடுதலான கவனம் எடுக்க வேண்டும். தகவல் 7, நிறையில் கவனம் எடுத்தல் வேண்டும். உதாரணமாக BMI என்பதை எப்பொழுதும் கவனத்தில் வைத்திருத்தல் வேண்டும். உங்களுடைய நிறை 70 கிலோ ஆக இருக்கின்றது. உங்களுடைய உயரம் 175 சென்டிமீட்டர்கள் என்றால் 175 தர 175 70 பிரித்தால் என்ன வரும் என்பதுதான் BMI ஆகும். இது 18.5 இருந்து 24.9 இடையில் இருந்தால் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கின்றீர்கள். அல்லது ஓர் அளவு நாடாவை எடுத்து உங்களுடைய வயிற்றை அளந்தீர்களாக இருந்தால் 94 சென்டிமீட்டர்களுக்கு குறைவாக அது இருந்தால் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கின்றீர்கள். அதிகமாக இருந்தால் ஆரோக்கியம் இல்லை. பெண்களுக்கு இது 80 சென்டிமீட்டர்கள் ஆகும். அல்லது படுத்தபடியே வயிற்றில் ஓர் அடிமட்டத்தை கிடையாக வைத்து குத்தன இன்னொரு அடிமட்டத்தை வைத்து அதனுடைய உயரம் என்ன என்று அளந்து பாருங்கள். ஆண்களுக்கு வயிற்றினுடைய உயரம் 22 சென்டிமீட்டர்களாகவும் பெண்களுக்கு 20 சென்டிமீட்டர்களாகவும் அது இருக்க வேண்டும் என்று கூறுகின்றது. தகவல் 8, பற்களை பாதுகாக்க வேண்டும். பற்களினுடைய முரசு கரைதல் மிக ஆபத்தானது. பற்களையும் வாயையும் சரியான முறையில் பராமரித்தல் வேண்டும். 6 மாதங்களுக்கு ஒரு தடவை பல் வைத்தியரிடம் சென்று அவற்றை கண்காணித்து வர வேண்டும். பற்களையும் வாயையும் சரியாக பராமரிக்க தவறுவோமாக இருந்தால் முன்னரே மரணிக்க வேண்டி வரும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தகவல் 9, பாசிட்டிவாக சிந்தியுங்கள். இதை டேனிஷ் மொழியில் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஒன்று ஒப்டிமிஸ்டிக் என்று, அதாவது தன்னம்பிக்கையுடன் உற்சாகமாக சிந்தித்தல். இரண்டாவது பெசிமிஸ்டிக் என்று இரண்டாவதை கூறுகின்றார்கள். இவர்கள் தன்னம்பிக்கை குறைந்தவர்கள். உதாரணம் எப்படி என்றால், ஒப்டிமிஸ்டன் என்று கூறப்படுகின்ற தன்னம்பிக்கையாளரிடம் ஒரு விடயத்தை சொன்னால் இதை என்னிடம் விடுங்கள், நான் சிறப்பாக செய்து முடிக்கின்றேன் என்று நம்பிக்கை தருவார். இரண்டாவது பெசிமிஸ்டன் என்ன செய்வார்? தன்னம்பிக்கை குறைந்தவர், நான் தயார் இல்லை, ஏதோ எங்களால் முடிந்தளவு செய்ய பார்க்கின்றோம் என்று கூறுவார். இது உயிர் வாழும் காலத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும். எனவே தன்னம்பிக்கையுடன் வாழ வேண்டும். மற்றவர்களுக்கு நம்பிக்கை தர வேண்டும். நான் உங்களுக்கு துணையாக இருக்கின்றேன், பயப்படாதீர்கள் என்ற நம்பிக்கையை சக மனிதர்களுக்கு நீங்கள் வழங்க வேண்டும். எப்பொழுதும் சிரித்தபடி இருக்க வேண்டும். சிரிக்க தெரிந்தால் போதும், துயர் நெருங்காது நம்மை ஒருபோதும். மற்றவர்களுக்கு தன்னம்பிக்கை வழங்க வேண்டும். தோற்றுவிட்டாயா, கவலைப்படாதே, தோற்றவனால் தான் வெல்ல முடியும் என்று விழுந்தவர்களை எழுப்பி தொடர்ந்து ஓடச் செய்யுங்கள். மூன்றாவது, கவலைப்படாதீர்கள், கவலைப்படுவதனால் எதுவும் நடைபெறப் போவதில்லை. உங்களை கவலை என்கின்ற இருள் அரக்கனிடம் ஒப்படைத்து விடாதீர்கள், அது மிக ஆபத்தானது. நான்காவது, எப்பொழுதும் நன்றி கூறுங்கள், மகிழ்ச்சியை தெரிவியுங்கள். ஐந்தாவது, சக மனிதர்களை பாராட்டுங்கள், பாராட்டுங்கள், பாராட்டுங்கள். பாராட்ட தவறாதீர்கள். இங்கே பதிவுகளிலே பலர் வந்து எழுதுகின்ற பொழுது மிக மோசமான வார்த்தைகளினால் திட்டுகின்றார்கள். அவர்களினால் பாராட்ட முடியவில்லை என்பதை பார்க்கின்றேன். அதேவேளை சிறிய அளவிலான உறவுகள் பாராட்டுகின்றார்கள், உற்சாகப்படுத்துகின்றார்கள். எனவே பதிவுகளை பார்க்கின்ற பொழுது உற்சாகமான பதிவுகளை போடுகின்றவர்களுடைய பதிவுகள் எல்லாம் என்னை உற்சாகமாக செய்யும்படி தூண்டுகின்றன. மற்றவர்களுடைய பதிவுகள் மனதை குறுக்கலடைய செய்கின்றன. எனவே நீங்கள் ஒப்டிமிஸ்டனா இல்லை பெசிமிஸ்டனா என்பதை அந்த பதிவுகளை வாசிக்கின்றவர்கள் உங்களை பார்த்து கண்டுபிடித்துக் கொள்வார்கள். எனவே எப்பொழுதும் தன்னம்பிக்கையாளராக இருக்க பழகிக் கொள்ளுங்கள். இது உங்களுடைய ஆயுளைத்தான் கூட்டுமே அல்லாமல் இதனால் உங்களுடைய ஆயுள் அதிகரிக்கும். நீங்கள் எனது முகநூலை சென்று பார்த்தால் எந்த ஒரு இடத்திலும் இன்னொரு சக மனிதரை குறை கூறி அதில் ஒரு பதிவு இருக்காது. முகநூல் என்பது முற்றம். அந்த முற்றத்தில் எந்த ஒரு அவதூறுகளும் இருக்காது. எனவே சக மனிதர்களை பாராட்டுங்கள், போற்றுங்கள். அது உயிர் வாழ்க்கைக்கு அவசியம். 10வது தகவல், சமூக ஒற்றுமை மிக மிக அவசியம். எல்லோரும் நட்பாக இருக்க பழக வேண்டும். இன்று குடும்ப உறவுகளே பிளவுபட்டு அண்ணனும் தம்பியும் உறவில்லை, தாயும் பிள்ளையும் உறவில்லாத அளவிற்கு தனிமை தனிமையாக பிரிந்து செல்லுகின்றார்கள். கூட்டு குடும்பமாக வந்த தமிழர்கள் இன்று ஐரோப்பிய வாழ்க்கையிலே பிளவுபட்டு துண்டு துண்டாகி தனித்தனி மனிதர்களாக இருக்கின்றார்கள். இதை உடனடியாக மாற்றி அமையுங்கள். நாம் எதையும் கொண்டு செல்ல போவதில்லை. காதற்ற ஊசியும் வாராதுகான் கடைவழிக்கே என்பதை புரிந்து கொள்ளுங்கள். காதோட்டை இல்லாத ஒரு ஊசியை கூட நாம் போகும் பொழுது கொண்டு செல்ல முடியாது. எனவே இந்த பூமியில் நாம் நிரந்தரமாக வாழ்வோம் என்று நினைத்து கொண்டு எல்லா பகைகளையும் வளர்த்து செல்லுகின்றார்கள் நம் தமிழர்கள் இன்று புலம்பெயர் நாடுகளிலே. இந்த நிலையை மாற்றுங்கள், நட்பை உருவாக்குங்கள். ஒரு பிரச்சனை வந்தால் அதை தீர்க்க முடியாத அளவிற்கு டிலிமா நிலைக்கு தமிழர்கள் கொண்டு செல்லுகின்றார்கள். அதாவது முட்டு ஏற்படுகின்ற நிலைக்கு கொண்டு செல்லுகின்றார்கள். இந்த முட்டு சமூகத்தை உடைக்கின்றது. இதனால் ஒருவரோடு ஒருவர் நட்பாக இருக்க முடியாத சூழ்நிலை ஏற்படுகின்றது. நாம் நட்பாகத்தான் இருக்க வேண்டுமே அல்லாமல் மற்றவை முக்கியமல்ல. எனவே இதில் கூடுதலான கவனம் எடுத்து ஒரு சோசல் வாழ்க்கையை ஏற்படுத்துங்கள். தேக பயிற்சிக்கு செல்லுங்கள். அங்கு பலரை புதியவர்களை சந்திப்பீர்கள். அவர்களுடன் புதிய வாழ்க்கையை கட்டியமையுங்கள். எண்ணற்ற புதிய மனிதர்கள் இந்த உலகம் முழுவதும் இருக்கின்றார்கள். புதிய நட்புகளை உருவாக்கி கொள்ளுங்கள். சமூக ஒற்றுமையை வளர்த்து கொள்ளுங்கள். மற்றவர்களை பாராட்டுங்கள். ஒரு செயலை நாங்கள் செய்கின்ற பொழுது இது சமூக ஒற்றுமையை சீர்குலைக்க போகின்றது என்றால் அதை செய்யாமலே விட்டுவிடுங்கள் என்பதெல்லாம் இந்த 10வது பட்டியலில் வருகின்றது. இப்படி நாம் வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ்வதற்கும் 10 வருடங்கள் எங்களுடைய ஆயுளை நீட்டிப்பு செய்வதற்கும் இப்போது இருக்கின்ற வயது நிலையை 10 வருடங்கள் குறைப்பதற்கும் இந்த 10 விடயங்களும் உதவுகின்றது. நீங்கள் அப்போடெக் என்று கூறப்படுகின்ற மருந்து விற்கும் இடத்திற்கு சென்றீர்களாக இருந்தால் இப்பொழுது உங்களுடைய வயது என்ன, உண்மையில் உங்களுடைய உடம்பு இப்பொழுது எத்தனை வயதில் நிற்கின்றது என்பதை அவர்கள் பரிசோதித்து சொல்வார்கள். அதை பரிசோதித்தீர்களாக இருந்தால் இந்த 10 விடயங்களிலும் நீங்கள் தவறு விட்டீர்களா இல்லை சரியாக நடந்திருக்கின்றீர்களா என்பதை கண்டுபிடிக்க முடியும். இப்படி ஒரு கருத்தை இந்த புத்தகம் தருகின்றது. இந்த கருத்துக்களை எல்லோரும் சீர்தூக்கி பார்த்து 10 ஆண்டு காலம் அதிகமாக வாழ முடியுமா என்று இன்றே சிந்தியுங்கள். இது டியூப் தமிழனுடைய தன்னம்பிக்கை செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.
ஏன் நின்னுட்டீங்க?
இல்ல விமலா, என் தம்பி ராஜுவோட குரல் மாதிரி இருக்கே.
உலகம் அழகு கலைகளின் சுரங்கம்.
Welcome to world news.